கோளில் பொறியில் குணமிலவே எண்குணத்தான் தாளை வணங்காத் தலை.
வணக்கம். நாம இப்போ கேட்டது ரெண்டே வரிதான். ஆனா யோசிச்சு பாருங்க, இது ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முந்தைய ஞானம். ஒரே வாக்கியத்துல இவ்ளோ ஆழமான ஒரு விஷயத்த எப்படி சொல்ல முடிஞ்சது? வாங்க, இதுக்குள்ள என்ன இருக்குன்னு நாம ஒன்னா சேர்ந்து பார்க்கலாம்.
இந்த குறள் நம்ம முன்னாடி ஒரு பெரிய கேள்வியா வைக்குது. பார்க்க முடியாத கண்ணு மாதிரி ஒரு மனுஷன் பிரயோஜனம் இல்லாம போறதுனா என்ன அர்த்தம்? வாங்க, இந்த ரெண்டாயிரம் வருஷ பழைய உவமைக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற உண்மையை தேடுவோம். இந்த குறளோட அழகே அதோட சிம்பிளான உவமையில தாங்க இருக்கு. பயனற்ற பொறிகள், அப்புறம் பயனற்ற தலை. அப்படின்னா என்ன? வாங்க உள்ள போய் பார்க்கலாம்.
முதல்ல இந்த உவமையோட முதல் பாகத்தை பார்ப்போம். அதாவது ஒரு உறுப்பு இருக்கு, ஆனா அதோட வேலை, அதோட நோக்கம் எதுவுமே இல்ல. இப்ப பாருங்க, ஒரு கண்ணால பார்க்க முடியலனா அந்த கண்ணு இருந்து என்ன பிரயோஜனம்? அது ஒரு அர்த்தமே இல்லாத ஒண்ணு இல்லையா? அதே மாதிரிதான் கேட்க முடியாத ஒரு காது. திரும்பவும் அதே பாயிண்ட் தான். அதோட நோக்கம் போயிடுச்சுன்னா வெறும் உருவம் மட்டும்தான் மிச்சம். திருவள்ளுவர் எவ்வளவு அழகா அந்த ரெண்டு விஷயத்தையும் கோர்க்கிறார் பாத்தீங்களா?
இங்கதான் திருவள்ளுவர் விஷயத்துக்கே வராரு. செயல்படாத புலன்களை பத்தி சொல்லிட்டு நேரா அத மனுஷங்க கூட ஒப்பிடுறாரு. ஒரு கண்ணு எதுக்கு? பாக்குறதுக்கு. காது கேக்குறதுக்கு. அதே மாதிரி மனுஷனோட வாழ்க்கைக்கும் ஒரு நோக்கம் இருக்கு. அந்த நோக்கம் நிறைவேறலன்னா நாமளும் அந்த பயனற்ற புலன்கள் மாதிரி தான்னு சொல்றாரு.
அப்போ ஒரு மனுஷனை எது பிரயோஜனம் இல்லாதவனா மாத்துது? கண்ணுக்கு பார்வை போற மாதிரி மனுஷனுக்கு எது போனா அவனோட வாழ்க்கையோட நோக்கமே போயிடும். குறளோட லாஜிக் இது ரொம்ப தெளிவா சொல்லுது.
இங்க பாருங்க, இந்த குறளோட லாஜிக் ரொம்ப சிம்பிள். ஒரு பக்கம் செய்யாத ஒரு வேலை, அது என்னன்னா வணங்காத தலை. இன்னொரு பக்கம் அதோட விளைவு, அதாவது வேலை செய்யாத புலன்கள் மாதிரி பிரயோஜனம் இல்லாம போறது. யோசிச்சு பாருங்க, வணங்காததுங்கிற ஒரு சின்ன விஷயத்துக்கு இவ்ளோ பெரிய விளைவா? இங்கேதான் குறள் நம்மள ஆழமா சிந்திக்க வைக்குது.
சரி, இது நம்மள குறளோட அடுத்த பாகத்துக்கு கூட்டிட்டு போகுது. தலை வணங்கணும்னு சொல்றாரு, ஆனா யாருக்கு? இல்ல எதுக்கு வணங்கணும்?
வணங்கணும் சரிதான், ஆனா யார்கிட்ட? இங்கதான் இந்த குறளோட முக்கியமான வார்த்தையே வருது, எண்குணத்தான். யாரது? வாங்க தெரிஞ்சுக்கலாம்.
எண்குணத்தான், இந்த ஒரு வார்த்தை தான் இந்த குறளோட சாவியே. பழைய காலத்து தத்துவங்கள்லயும் சரி, ஆன்மீகத்திலயும் சரி, இது ரொம்ப முக்கியமான ஒரு சொல். அதாவது எட்டு உன்னதமான குணங்களோட மொத்த உருவமா இருக்கிற ஒண்ணு.
சரி, அந்த எட்டு குணங்கள் என்னென்னங்கிறதுல அறிஞர்களுக்குள்ள சின்ன சின்ன கருத்து வேறுபாடு இருக்கு. ஆனா பொதுவா பாத்தீங்கன்னா எல்லாமே ஒரு எல்லையே இல்லாத தூய்மையான கருணை நிறைஞ்ச ஒரு முழுமையான சக்தியை தான் குறிக்குது. அது ஒரு கடவுளா இருக்கலாம், இல்லனா இந்த பிரபஞ்சத்தோட ஒரு உயர்ந்த தத்துவமா கூட இருக்கலாம்.
சோ இதுல இருந்து நமக்கு என்ன புரியுதுன்னா, இங்க வணங்குறதுங்கிறது வெறும் தலையை குனியறது இல்ல, அது ஒரு சிம்பல். எதுக்கு? பணிவுக்கு, நம்ம அகங்காரத்தை விடுறதுக்கு, அப்புறம் நமக்கு மேல ஒரு பெரிய சக்தி இருக்கு, ஒரு உண்மை இருக்குன்னு ஏத்துக்கிறதுக்கு.
சரிப்பா, இதெல்லாம் ரெண்டாயிரம் வருஷம் பழைய கதை. வணங்குறது, பணிவு, எண்குணத்தான், இதெல்லாம் இந்த ஃபாஸ்ட் பேஸ்ட் உலகத்துல நமக்கு எதுக்கு? இதனால நமக்கு என்ன கிடைக்க போகுது? இதுதான் முக்கியமான கேள்வி இல்லையா?
இந்த குறள்ல இருக்கிற விஷயத்த நாம இன்னைக்கு நம்ம வாழ்க்கைக்கு தேவையான சில படிகளா பார்க்கலாம். ஒன்னு, பணிவு, அதாவது நம்மளோட லிமிட்ஸ் இதுதான் ஒத்துக்கிறது. ரெண்டு, நோக்கம், நம்ம வாழ்க்கைய ஒரு உயர்ந்த கொள்கையோட இணைச்சிக்கிறது. மூணு, பக்தி, அதாவது நமக்கு வெளிய நம்மள விட பெரிய ஒரு அர்த்தத்தை தேடுறது. இதுதான் இந்த குறள் நமக்கு காட்டுற பாதை.
இப்போ இவ்ளோ விஷயங்களை நாம புரிஞ்சுக்கிட்ட பிறகு வாங்க அந்த குறளை இன்னொரு தடவை கேட்போம். இப்போ கேட்கும்போது பாருங்க, ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒரு புது அர்த்தம் கிடைக்கும்.
கடைசியா இந்த குறள் நம்ம மனசுல ஒரு பெரிய கேள்வியோட நிக்குது. நான் எனக்குன்னு நம்மளையே முன்னிறுத்துற இந்த உலகத்துல நம்மளோட வணக்கத்துக்கு தகுதியான ஒண்ணு எது? அது ஒரு சக்தியா இருக்கலாம், ஒரு கொள்கையா இருக்கலாம். அது எது? யோசிச்சு பாருங்க.